மாசி பத்திரியை நம்ம கட்டிங்ஸ் மூலயமாவும் வளர்க்கலாம். ஒரு 10 கட்டிங்ஸ் போல் எடுத்து இந்த டப்புக்குள்ளே வச்சு ஒரு 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாமே வந்து நல்லா உயிர் பிடிச்சி நல்ல வேர்கள் வந்து நிறைய விட்டு வளர்ந்துருச்சு. அதனால் அதை எடுத்து வேறு ஒரு கவரில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 3 செடி போல் பறித்து எடுத்தேன். இந்த டப்புக்குள்ளே மட்டும்தான் நிறைய செடிகள் பதியம் போடுவேன். எந்த செடி வச்சாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்து வந்துடும். இந்த டப்புக்கு அப்படி ஒரு மகிமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மரத்தடி நிழல்ல இருக்குது, நல்லா கூலிங்காகவும் இருக்குது. மாசி பத்திரியோட வாசனை வந்து ரொம்பவே நறுமணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சில்வர் டஸ்ட்டு, மாசி பத்திரி, தவணம், மறிக்கொழுந்து, மருகு, இதோட வாசனை எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வாசனையான செடிகள்லாம் அப்பப்போ நம்ம தோட்டத்து சைடு சுற்றி பார்க்கும்போது பறித்து பறித்து மோந்து பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அதோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு குட் வைப் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். நல்லா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு ஃபீல் ஆகும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி மாசிப்பத்திரி மற்ற ஹெர்பல் ஐட்டம்லாம் வச்சுருப்பேன், தொட்டு தொட்டு மோந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குளியல் பொடிக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் இப்போ சாமிக்கு வந்து பூ கட்டும்போது அதுக்கும் யூஸ் பண்ணுறக்காக வச்சுருப்பேன்.